நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருகுலத்தையே முழுவதுமாக அழிக்க வேண்டும் என்று சகுனி தீர்மானித்து விட்டான். அது தெரியாமல் சகுனியின் வார்த்தைகளை கேட்டு துரியோதனன் மகிழ்ந்தான். சரி, சகுனி ஏன் இவ்வாறு செய்ய வேண்டும்? துரியோதனன் மீது சகுனிக்கு அப்படி என்னதான் பகை? இதற்கான காரணங்கள் உண்டு. சகுனி மகாபாரதத்தின் அதிமுக்கிய கதாபாத்திரங்களில் ஒருவன். கௌரவர்கள் அடியோடு அழிய காரணமாக இருந்தது இந்த சகுனி மட்டுமே. மகாபாரதத்தில் சகுனியை பற்றியும் சகுனியின் பெற்றோர்களை பற்றியும் பலவிதமான தகவல்கள் இடம்பெற்றுள்ளன. சகுனியின் தந்தை காந்தார தேசத்தின் மன்னர் சுபலன். இவருக்கு சுவேதன் என்ற பெயரும் உண்டு. சகுனிக்கு தொண்ணூத்தி ஒன்பது சகோதரர்கள். காந்தாரி திருதராஷ்டிரர் திருமணம் முடிந்து அவர்கள் அஸ்தினாபுரம் திரும்பிய போது சகுனியும் கூடவே வந்தான். அவன் சகோதரர்களும் கூடவே வந்தார்கள். தர்மர் இந்திர பிரஸ்தத்தில் ராஜசூய யாகம் நடத்திய போது அங்கு சென்றிருந்த துரியோதனன் தானாகவே பல விதங்களிலும் அவமானப்பட்டான். பாண்டவர்களின் செல்வச் செழிப்பும் புகழும் துரியோதனன் மனதில் பொறாமை தீயை மூட்டின. உடல் இளைத்து போய் திரும்பினான். அப்போது சகுனி, துரியோதனா, என்ன ஆயிற்று உனக்கு? முகம் மோசமாக வாடி இருக்கிறதே, என்ன கவலை என கேட்டான். அதற்கு துரியோதனன் இந்திரபிரஸ்த நகரின் செழிப்பையும் பாண்டவர் பெற்றிருந்த கீர்த்தியையும் ஆதங்கத்தோடு விவரித்ததோடு அங்கே தனக்கு நிகழ்ந்த அவமானத்தையும் சொல்லி புலம்பினான். மனம் விரும்பி பேசிய துரியோதனனை ஆசுவாசப்படுத்த தொடங்கினான் சகுனி. அப்போது சகுனி கூறிய வார்த்தைகளை பகுதி பகுதியாக பார்த்தால் சகுனியின் உள்மனம் தானாகவே வெளிப்படும். இதோ சகுனி தொடங்குகிறான். துரியோதனா, பாண்டவர்கள் எப்போதும் தங்களுக்கு உண்டானதையே அனுபவிக்கிறார்கள். விதி பல வகைகளாக இருக்கிறது. அவர்களுக்கு அனுகூலமாகவும் இருக்கிறது. அவர்கள் மேன்மை அடைகிறார்கள். பிரச்சனைக்கான காரணத்தை விதியின் மேல் தூக்கி போட்டு அந்த விதி துரியோதனனுக்கு அனுகூலமாக இல்லை என்பதை துரியோதனன் மனதில் பதிய வைக்கும் முயற்சி இது. சகுனி தொடர்ந்தான். மன்னா, பகைவர்களை அடக்குபவனே, நீ எவ்வளவோ முயற்சிகள் செய்தும் அவர்களை அடக்க முடியவில்லை. பாண்டவர்கள் அவர்கள் அதிர்ஷ்டத்தால் தான் நீ செய்த ஆபத்துகளில் இருந்து விடுபட்டார்கள்.
இதில் மன்னா என்றும் பகைவர்களை அடக்குபவனே என்றும் துரியோதனனை அழைப்பதன் மூலம் அவன் தகுதியையும் திறமையையும் சிலாகிக்கும் சகுனி இத்தனை இருந்தும் அவனால் பாண்டவர்களை அடக்க முடியாததற்கு காரணம் அவர்களின் அதிர்ஷ்டமே என்கிறான். இவ்வாறு துரியோதனனை ஆசுவாசப்படுத்த சகுனி கூறிய வார்த்தைகள் நுட்பமானவை, உள்ளார்த்தம் பொதிந்தவை. நிறைவில் உனக்கு யாருமே இல்லை என்று புலம்புகிறாய், அதுவே தவறு துரியோதனா. உன் சகோதரர்கள் அனைவரும் உனக்கு கட்டுப்பட்டு இருக்கிறார்கள். துரோணர், அஸ்வத்தாமா, கிருபா, ஜெயத்ரதன் என மாபெரும் வீரர்கள் எல்லாம் உனக்கு உட்பட்டு இருக்கிறார்கள். இவ்வளவு ஏன், மாவீரனான கர்ணன் ஒருவன் போதுமே. அப்படி இருக்க நீ சலித்து போகலாமா? எங்கள் அனைவருடன் சேர்ந்து பகைவர்களை வென்று இந்த பூமி முழுவதையும் நல்ல விதமாக ஆட்சி செய்வாயாக என்று முடித்தான் சகுனி. குருகுலத்தையே முழுவதுமாக அழிக்க வேண்டும் என்று சகுனி தீர்மானித்து விட்டான். அது தெரியாமல் சகுனியின் வார்த்தைகளை கேட்டு துரியோதனன் மகிழ்ந்தான். சரி, சகுனி ஏன் இவ்வாறு செய்ய வேண்டும்? துரியோதனன் மீது சகுனிக்கு பகை ஏன்? இதற்கான காரணங்கள் உண்டு. ஒவ்வொன்றாக பார்க்கலாம் வாங்க. துரியோதனன் பாண்டவர்கள் ஆகியோர் சிறுவர்களாக இருந்தபோது நடந்த நிகழ்வுதான் இது. அரண்மனையை சேர்ந்த சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தார்கள். விளையாட்டின் போது ஒருவருக்கொருவர் வார்த்தை போர் மூண்டது. ஒருவருக்கொருவர் ஏசிக்கொண்டார்கள். துரியோதனன் அங்கிருந்த அனைவரையும் வாயில் வந்தபடி மிகவும் இழிவாக ஏசினான். அப்போது துரியோதனனை நோக்கி, மூடு வாயை, நீங்களெல்லாம் விதவைக்கு பிறந்தவர்கள்தானே, எங்களை போய் இழிவாக பேசுகிறாய் நீ என்றார்கள் மற்றவர்கள். துரியோதனனுக்கு தாங்கவில்லை. அழுது கொண்டே தன் சகோதரர்களுடன் அரண்மனைக்கு திரும்பினான். பீஷ்மரிடம் நடந்தவற்றை விவரித்து அழுதான். பீஷ்மரோ திடுக்கிட்டார். காந்தாரியை விதவை என்று சொன்னது ஏன் என்று திகைத்தார். இருந்தாலும் அதை பற்றி விசாரிப்பதற்காக ஒற்றர்கள் சிலரை காந்தார நாட்டிற்கு அனுப்பி வைத்தார். ஒற்றர்களும் போய் ஒற்றர்களும் போய் வந்து தகவல்களை தெரிவித்தார்கள். அந்த தகவல்கள் பீஷ்மரை மேலும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கின. ஆலோசனையில் ஆழ்ந்தார் அவர். அவர் ஆலோசிக்கட்டும், அவரை அதிர்ச்சிக்கு ஆளாக்கிய தகவல்களை பார்க்கலாம். காந்தாரி பிறந்ததும் அவளுக்குண்டான ஜாதகம் எழுதி பலன் பார்த்தார்கள். காந்தாரியின் முதல் கணவருக்கு ஆயுள் அதிகமில்லை, இரண்டாவது கணவர் அதிக காலம் வாழ்வார் என்பது தெரிய வந்தது.
காந்தாரிக்கு மணப்பருவம் வந்ததும் அவள் தந்தையான சுபலன் யாருக்கும் தெரியாமல் அரண்மனையிலேயே தனி இடத்தில் வைத்து காந்தாரியை ஓர் ஆட்டுக்கிடாவிற்கு மணம் செய்து வைத்தார். சில நாட்களுக்கு பிறகு ஆட்டுக்கிடா பலி கொடுக்கப்பட்டது. காந்தாரி விதவையானாள். இந்த தகவல்கள் யாருக்கும் தெரியாமல் மறைவாகவே இருந்தன. இதன் பின்னரே காந்தாரி திருதராஷ்டிரன் திருமணம் நடந்தது. இந்த தகவல்களை ஒற்றர்கள் மூலம் அறிந்த பீஷ்மர் கொதித்தார். எந்த தகவலையும் சொல்லாமல் மறைத்து காந்தாரி திருதராஷ்டிரன் திருமணத்தை முடித்து விட்டார்கள். காந்தார அரண்மனையில் நடந்த ரகசியம் எப்படியோ கசிந்திருக்கிறது. அதனால்தான் துரியோதனனும் அவன் சகோதரர்களும் விதவைக்கு பிறந்தவர்கள் என்று ஏசப்பட்டிருக்கிறார்கள் என்று தீர்மானித்த பீஷ்மர் ஒரு முடிவுக்கு வந்தார். காந்தார மன்னன் சுபலனையும் அவன் பிள்ளைகளையும் ஓரிடத்தில் வைத்து பூட்டி நாள்தோறும் ஒரு கைப்பிடி அரிசி மட்டுமே உணவுக்காக அளித்தார். நாளாக நாளாக நிலைமை மோசமானது. அடைத்து வைக்கப்பட்டவர்கள் எல்லாம் உணவிற்காக சண்டை போடத் தொடங்கினார்கள். சுபலன் பார்த்தார், வீணாக சண்டை போடுவதில் எந்த ஒரு பயனும் இல்லை. நம்மில் யாராவது ஒருவன் அறிவாளியானவன் மட்டும் இந்த உணவை உண்டு உயிர் பிழைக்கட்டும், நமக்கு தீங்கு செய்த இந்த கும்பலை அழிக்கட்டும் என்றார். அதை அனைவரும் ஒப்புக்கொண்டார்கள். தங்களின் இளையவனும் அறிவாளியுமான சகுனியே குருகுலத்தை பழி தீர்க்க சரியானவன் என்று தீர்மானித்து மற்ற அனைவரும் பட்டினி கிடக்க தீர்மானித்தார்கள். சகுனியும் அதை ஏற்றான். நாளாக நாளாக அவன் மனத்தில் கோபமும் எரிச்சலும் பொங்கின. தகுந்த காலத்தை எதிர்பார்த்து காத்திருந்தான். ஒரு நாள் சகுனியை அழைத்த சுபலன் ஒரு குச்சியால் சகுனியின் கணுக்காலை உடைத்தார். சகுனி துடித்தான். சுபலன் தொடர்ந்தார், மகனே, இனிமேல் நீ நடக்கும் போதெல்லாம் நொண்டுவாய். ஒவ்வொரு முறை நொண்டும் போதும் கௌரவர்கள் உன் குடும்பத்திற்கு செய்த அநீதியை நினைவில் கொள். அவர்களை மன்னிக்காதே, பழி வாங்கு. சிறு வயதிலிருந்தே உனக்கு சூதாட்டத்தில் தாயக்கட்டைகள் விளையாடுவதில் ஆர்வம் உண்டு. சிறு வயதிலிருந்தே உனக்கு தாயக்கட்டைகள் விளையாடுவதில் ஆர்வம் உண்டு என்று கூறி தன் முன்னே கை நீட்டி விரல்கள் விரித்து கண்மூடி அமர்ந்து இருக்கும் தந்தை சுபலனை கண்டான் சகுனி. இந்த கைகள் தானே என்னை வாரி அணைத்தவை, இந்த விரல்கள் தானே என் கண்ணீர் துடைத்தவை, இந்த கைகள் தானே எனக்கு வாள் வீச கற்றுத்தந்தவை. இதன் விரல்களை என் கைகளாலேயே வெட்ட வேண்டிய நிலை வந்ததே. இடையில் இருந்த குறுவாளால் ஒவ்வொரு விரலாய் வெட்டினான் சகுனி. அவன் தந்தையோ வலி தாழாமல் உதடு கடித்து கடித்து சத்தம் வராமல் வாய் மூடி கண்கள் தெறிக்க அமர்ந்து இருந்தார். கண் திறந்தார் சுபலன். எதிரே கண்ணீரோடு அமர்ந்திருக்கும் மகனை பார்த்தார். மகனே சகுனி, எவ்வளவு அழகான குடும்பம் நமது.
காந்தாரி என்ற அழகு மகள், வீரத்திற்கு இலக்கணமாக மூன்று புதல்வர்கள். அதில் இளையவனாய் நீ. இன்றோ அனைவரையும் இழந்து அனாதைகளாய் நிற்கிறோம். இதோ இன்னும் சிறிது நேரத்தில் நானும் இறந்து விடுவேன். நீ இருக்க வேண்டும். நம் குலத்தையே அழித்த பீஷ்மரின் குலத்தை ஒட்டு மொத்தமாக வேரறுக்க நீ இருக்க வேண்டும் என்பதாலேயே எங்கள் அனைவருக்கும் இந்த சிறையில் அளிக்கப்பட்ட ஒரு பிடி உணவை உனக்கே தந்து ஒவ்வொருவராய் இறந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவர் இறப்பையும் நேரில் கண்ட உன் கண்கள் நாளை பீஷ்மரின் குலத்தில் ஒவ்வொருவரின் இறப்பையும் கண்டு மகிழ வேண்டும். அதற்கு காரணம் நீயே இருக்க வேண்டும் என்றார். அவ்வளவு பலம் என்னிடம் இல்லையே தந்தையே என்று கேட்டார் கேட்டான் சகுனி. மக மகனே, உன் பலம் உடல் வலிமை சார்ந்ததல்ல, மன வலிமை சார்ந்தது. அதை உன் புத்தியின் வழியே பிரயோகப்படுத்து. திட்டங்களால் எதிரிகளை தகர்த்த முயற்சி செய். எவரையுமே நேரடியாக எதிர்க்காதே. வேறு எவரையாவது தூண்டிவிட்டு நீ நினைப்பவரை அழி. சந்தர்ப்பத்திற்கு காத்திரு. குழப்பங்களை உண்டாக்கு. நிர்மூலமாக்கு உன் எதிரிகளை. இன்றிலிருந்து சகுனி என்ற பெயருக்கு இதுதான் பொருளாக இருக்க வேண்டும். வெட்டிய என் விரல்களை தாயக்கட்டைகளாக செய்து வைத்துக்கொள். நீ எந்த எண்ணை நினைத்து உருட்டினாலும் அந்த எண்ணாக நான் வந்து விழுவேன். தகுந்த நேரத்தில் இதை பயன்படுத்துவதுதான் உன் திறமை. எந்த குலத்தின் பெருமை நம்மால் கெட்டுவிடும் என எண்ணி நம்மை சிறையில் அடைத்து பீஷ்மர் அழித்தாரோ அந்த குலத்தையே நாசம் செய்வதுதான் உன் வாழ்க்கையில் லட்சியமாக இருக்க வேண்டும் என்றார் சுவலன். தந்தையே, நாம் என்னதான் தவறு செய்தோம்? எதற்காக பீஷ்மர் நம்மை அழிக்க துணிந்தார்? என் சகோதரி காந்தாரியை கூட அவர் வந்து கேட்டதால் தானே திருதராஷ்டிரனுக்கே மணமுடித்து கொடுத்தோம். பிறகு ஏன் நமக்கு இந்த முடிவு? கேட்டான் சகுனி. மகனே, காந்தாரியின் ஜாதக பலன்படி அவளுக்கு முதல் கணவனாக வருபவன் உடன் பலியாவான் என இருந்ததால் ஒரு ஆட்டுக்கடாவை அவளுக்கு சாஸ்திரப்படி திருமணம் செய்து அதனை பலியிட்டோம். அதன் பின் சில காலம் கழித்து அவளுக்கு இரண்டாவதாக திருதராஷ்டிரனை மணமுடித்தோம். இது பீஷ்மருக்கு தெரிந்தவுடன் கோபப்பட்டார். நமது விளக்கத்தையும் கேட்கவில்லை. ஆடாகவே இருந்தாலும் அது பலியானதால் காந்தாரி ஓர் விதவைதானே. ஓர் விதவையை என் குலத்தில் கட்டி வைத்து என் குலப்பெருமையை சீரழித்து விட்டீர்களே. நீங்கள் வெளியில் இருந்தால் உங்களால் அந்த ரகசியம் வெளிப்பட்டு அதனால் உலகமே நாளை என் குலத்தை கேவலமாக பேசுமே என பொங்கி எழுந்த பீஷ்மர் நம்மை சிறையில் அடைத்து தன் தர்மத்தை நிலைநாட்ட தினமும் ஒரு கைப்பிடி உணவு தருகிறார். அதை நாங்கள் உண்ணாமல் தியாகம் செய்து உனக்களித்து உயிர்ப்பித்து வந்தோம். உன்னை உயிர்ப்பித்து நம் குலத்தை வளர்க்க அல்ல, பீஷ்மரின் குலத்தை அழிக்க. எனவே அன்பு, பாசம், கருணை, நன்றி, நேசம் என எதையுமே நெஞ்சில் கொள்ளாமல் வெறுப்பு, பழி, வெஞ்சினம், இகழ்ச்சி என இவைகளை மட்டுமே மனதில் கொள் என்றார் சுவலன்.
இதை கூறும்போதே சுபலனின் கண்கள் இருண்டன. தன் உயிர் தன்னை விட்டு பிரிய போவதை அறிந்தார். தன் ஒட்டுமொத்த உயிர் சக்தியையும் தன் இன்னொரு கையில் கொண்டு வந்தார் சுபலன். தன் வாளினை எடுத்தார். சகுனியின் கணுக்காலை வாளின் பின்புறத்தால் அடித்து உடைத்தார். வலி தாழாமல் அலறினான் சகுனி. தந்தையே, என்ன இது? ஏன் இப்படி ஒரு காரியம் செய்தீர்கள்? வாழ்நாள் முழுவதும் என்னை ஊனமாக்கி விட்டீர்களே. கால் தாங்கி தாங்கி நான் நடப்பதை பார்த்து என்னை அனைவரும் ஏளனம் செய்வார்களே. ஒரு தந்தை மகனுக்கு செய்யக்கூடிய காரியமா இது என்று கோபத்துடன் கேட்டான் சகுனி. மகனே, என்னை மன்னித்து விடு. இனி உன்னை பார்க்கும் எவரும் ஏளனமாகவே பார்க்க வேண்டும். அது உன் நெஞ்சில் கேவலமாக பதியும். கோபத்தையும் வெறுப்பையும் அவர்கள் மேல் உண்டாக்கும். அது எரிதழலாய் உன் மனதில் பரவும். அதனாலேயே எவரிடத்தும் உன்னால் அன்பு கொள்ள முடியாது. நீ வேதனையுடன் இனி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன்னை ஏளனம் செய்யும். அந்த ஏளனமே அவர்கள் அழிவிற்கு காரணமாகும். உன்னுடைய இந்த இழிநிலைக்கு காரணம் பீஷ்மர் அல்ல, அவர் காக்க நினைத்த இந்த குலம்தான். இதை அழிப்பதே உன் நோக்கம் மகனே. அதை அழிப்பேன் என எனக்கு வாக்கு கொடு என கூறிக்கொண்டிருக்கும் போதே சுபலனின் உயிர் பறவை அவன் உடலை விட்டு பறந்தது. தன் தந்தையின் முகம் பிடித்து சகுனி அலறிய சத்தம் பீஷ்மரின் காதுகளிலும் கேட்டது. ஆனால் அது தன் குலத்தின் அழிவிற்கான ஆரம்ப சங்கோசை என்பதை அவர் அறியவே இல்லை. இதன் பிறகு சகுனியின் தொண்ணூத்தி ஒன்பது சகோதரர்களும் பட்டினியால் ஒவ்வொருவராக இறந்தனர். சகுனி மட்டும் சோறும் நீரும் சிறிதளவாவது உண்டமையால் உயிர் தப்பினான். அனைவரும் மாண்டிருப்பர் என கருதிய துரியோதனன் சிறைச்சாலையில் புகுந்து பார்த்தான். துரியோதனன் மேல் ஆத்திரம் பொங்கினாலும் சகுனி அதனை அடக்கி கொண்டான். அன்பு மருமகனே, நீ எனக்கு எவ்வளவு உபகாரம் செய்தாய். இந்த கயவர்கள் அனைவரும் சேர்ந்து பட்டத்துக்கு உரியவனாகிய என்னை ஒழிக்க திட்டம் போட்டிருந்தனர். நீ அதை உணர்ந்து சிறையிட்டு இந்த கொடியவர்களை ஒழித்து உனக்கு காந்தார நாடு முழுவதும் உரிமையாக்கி விட்டாய். இதற்கு உனக்கு எப்படி கைமாறு செய்வது என்று தேன் ஒழுக பேசினான். துரியோதனன் அவன் பேச்சை அப்படியே நம்பிவிட்டான். சகுனிக்கு அன்று முதல் தடபுடலான உபச்சாரம் நடந்தது. அரண்மனையே சகுனி சொன்னபடி இயங்கியது. துரியோதனனும் சகுனி போட்ட கோட்டை தாண்டுவதில்லை. எவ்வளவு உபச்சாரம் கிடைத்தாலும் சகுனி தன் குரோதத்தை மறக்கவில்லை. துரியோதனனுக்கு நல்லவன் போல நடித்து அவனை படுகுழியில் தள்ள சமயம் எதிர்பார்த்திருந்தான். சகுனியின் யோசனைப்படியே அஸ்தினாபுரத்தில் புதிய அரண்மனை உருவானது. அரண்மனை புகு விழாவுக்கு பாண்டவர்கள் வரவழைக்கப்பட்டனர். விருந்து முடிந்த பின்பு சகுனி தர்மனை சூதாட அழைத்தான், வென்றான். திரௌபதியை மானபங்க மானபங்கப்படுத்தச் செய்தான்.
அதனால் பாண்டவரின் பகையை கிளறிவிட்டான். சகுனி மூட்டிய பகை தீ பாரத போராக மூண்டது. துரியோதனன் அடியோடு அழிந்தான். துரியோதனன் அழிவு கண்ட சகுனி பழிக்கு பழி வாங்கி நிம்மதியோடு உயிர் துறந்தான். கௌரவர்களின் நண்பனாக காட்டிக் கொண்டான் சகுனி. ஆனால் பீஷ்மர் தன் குடும்பத்தை அழித்தது போலவே பீஷ்மரின் குடும்ப வீழ்ச்சிக்காக திட்டமிட்டு காய் நகர்த்தினான். கௌரவர்கள் பாண்டவர்கள் சண்டை போட்டனர். பொறாமை தீயை துரியோதனனுக்கு வளர்த்தான் சகுனி. பாண்டவர்களை அவமானப்படுத்த வைத்தான். அனைத்தையும் அறிந்த கிருஷ்ணர் வழக்கம் போல மர்ம புன்னகை பூத்தார். குருசேத்திர போர் ஏற்பட்டது. போரில் கௌரவர்கள் நூறு பேரும் கொல்லப்பட்டனர். அம்பு படுக்கையில் பீஷ்மரின் மரணத்தை பார்த்த சகுனி சந்தோஷத்தில் சிரித்தான்.
தந்தையின் எண்ணப்படியே கௌரவர்களோடு உறவாடி பாண்டவர்களை எதிரியாக்கி பீஷ்மர் காத்து நின்ற குருகுலத்தினை அழித்து தானும் களத்தில் மாண்டான் சகுனி. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் புதிய ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.